ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் நாட்டையே உலுக்கக்கூடிய அளவுல மணிப்பூர்ல மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. அந்த கலவரத்துல நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து போனாங்க, அவர்களுடைய கிராமங்கள் அடித்து நொறுக்கி சூறையாடப்பட்டன, வீடுகள் வந்து எரிக்கப்பட்டது. இன்னைக்கும் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தற்காலிக கூடாரங்கள்ல அந்த மக்கள் கண்ணீரோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்தியாவினுடைய கண்ணீர் தேசமாகவே மணிப்பூர் பிரதேசம் வந்து மாறி போச்சு. இந்த நேரத்துல ரெண்டரை வருஷத்துக்கு மேலான நிலையில இப்பதான் பிரதமர் மோடி அவர்களுக்கு மணிப்பூர் போறதுக்கான வழி தெரிஞ்சிருக்கு, நேரமும் அவருக்கு கிடைச்சிருக்கு. அங்க போய் சில வளர்ச்சி திட்டங்களை வந்து அவர் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு. இதுல நமக்கு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இந்த கலவரத்தை வந்து அடக்கிறதுக்கு, அந்த மக்கள் சமாதானமா வாழ்றதுக்கு இந்த அரசு என்ன பண்ணுச்சு, எந்த மாதிரியான வேலைகள் முன்னெடுப்புகள் பண்ணாங்க, ஏன் இந்த மோதலை வந்து இப்படியே கண்டுக்காம விடுறாங்க அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அதை வந்து இந்த வீடியோல பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் வந்து இந்த கலவரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய முக்கியமான இனக்குழுக்கள் குக்கி, மேட்டி, நாகா இப்படி பல இனக்குழுக்கள் வந்து அங்க இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து குக்கி மக்கள் வந்து மலை பிரதேசங்கள்ல வாழக்கூடியவங்க, மலையில வந்து பயிர் செய்து அவர்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்துறவங்க. அவர்கள் வந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய மக்கள். அவர்கள் தான் அந்த மணிப்பூர் மாநிலத்தினுடைய பூர்வ குடிகள் அப்படின்னு சொல்லி அறியப்படுறாங்க. இன்னொரு முக்கியமான சமூகம் பார்த்தீங்கன்னு சொன்னா மெய்ட்டி சமூகம். அது ஒரு பெரும்பான்மை சமூகமாக மணிப்பூர்ல இருக்காங்க. மெய்ட்டி சமூகம் வந்து கீழே சமவெளி பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்க. இவங்க வந்து ஒரு கல்வியிலையும் சரி வேலை வாய்ப்புகள்லையும் சரி அதிகமான இதில் வந்து இடம்பெற்று முக்கியமான ஒரு வளர்ச்சியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் மெய்ட்டி சமூகத்தினர். இப்போ இந்த மெய்ட்டி சமூகத்தினர் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இடங்களை வாங்குறாங்க. இடங்களை வாங்கி அங்கே வந்து குடியேறுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுடைய ஆதிக்கம் மலை பிரதேசங்கள்ல மாறுது. கூடவே வந்து எங்களுக்கும் வந்து பழங்குடியினர் அந்தஸ்து தரணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளை வந்து இந்த மெய்ட்டி சமூகத்தினர் வந்து செய்கிறாங்க. இதுக்கு வந்து குக்கி இனம், நாகா இன மக்கள் உட்பட அங்கே இருக்கக்கூடிய மற்ற அமைப்புகள், இந்த மலைவாழ் மக்கள்லாம் சேர்ந்து கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. ஆனாலுமே மெய்ட்டி சமூகம் வந்து நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, அரசாங்கத்தில் வந்து முறையிடுறாங்க. அதற்கான முயற்சிகள்லாம் தொடர்ந்துட்டே இருக்கு. இந்த நேரத்தில் தான் பைரன் சிங்கினுடைய ஆட்சி, இந்த பைரன் சிங்கினுடைய ஆட்சியில் வந்து இந்த குக்கி இன மக்களுக்கு எதிராக இந்த பைரன் சிங் வந்து பல காரியங்களை வந்து இங்கே செஞ்சிட்டு இருக்கிறாரு. முக்கியமாக குக்கி இன மக்களை பொறுத்தளவில் அங்கே பெரும்பான்மையாக கிறிஸ்தவ மதத்தை தழுவியவர்கள் தான் இருக்கிறாங்க. அந்த காலத்திலே கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினவங்க பிரிட்டிஷ் காலத்திலேயே. இந்த மெய்ட்டி இன மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பான்மையாக வந்து இந்துக்கள், இந்து சமயத்தை வந்து சார்ந்தவங்க. அப்போ இதுலேயே அங்கே ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு ஒரு சார்பு நிலையோட வந்து செயல்படுறாங்க. குறிப்பாக இங்க குக்கி இன மக்கள் வந்து மியான்மர் வந்து குடியேறினவங்க, அவங்க வந்து வெளிநாட்டுக்காரங்க அப்படிங்கிற பிரச்சாரங்கள்லாம் முன்னெடுக்கப்படுகிறது. அது மாதிரி வந்து குக்கி மக்கள் வந்து அங்க கஞ்சா வந்து பயிரிடக்கூடியவங்க. மலைப்பகுதிகளில் இயல்பாகவே கஞ்சா பயிரிடுதல் வந்து நடக்கும். அது மாதிரி கசகசா மாதிரியான உணவுக்கு தேவையான இதெல்லாம் நடக்கும். கஞ்சாவை பொறுத்தளவில் அது மருத்துவ ரீதியாகவும் எல்லாத்துக்குமே பயன்படக்கூடியது. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, குக்கி இன மக்கள் வந்து தீவிரவாத செயல்களில் ஈடுபடுறாங்க, போதை வஸ்துக்களை வந்து பயிரிடுறாங்க, இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பர்மா மாநிலத்திலேருந்து அங்கே கிளர்ச்சியின் போது நிறைய பேர் வந்து இங்கே குடியேறி இருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க இந்த நிலத்தினுடைய மக்கள் இல்லை, இப்படிப்பட்ட பிரச்சாரங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்படுது. இந்த நேரத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வந்து இவங்க ஒரு போராட்டத்தை குக்கி இன மக்களும் மற்ற மலைவாழ் மக்களும் சேர்ந்து வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மெய்ட்டி இன மக்களுக்கு எதிராக வந்து தொடர்றாங்க. என்னன்னா, மெய்ட்டி இன மக்களுக்கு வந்து அவர்களும் வந்து பழங்குடி பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்படுது. இதுக்கு எதிராகத்தான் இந்த போராட்டம் வந்து நடக்கு. இந்த போராட்டத்தில் மெய்த்தி மக்கள் வந்து திடீர்னு வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறவங்க மீது தாக்குதல்களை வந்து நிகழ்த்துறாங்க. தொடர்ந்து கலவரம் பொழுது குக்கி மக்கள் வந்து எதிர்த்து வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. இப்படி இந்த கலவரம் வந்து இந்த மாநிலம் முழுவதுமே பெரிதாக மாறுது. குறிப்பாக மலை பிரதேசங்களில் குக்கி மக்கள் வாழ்கிறாங்க. அது மாதிரி தேசிய சாலை பகுதிகள் எல்லாமே குக்கி மக்களுடைய கட்டுப்பாட்டத்தில் தான் இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இக்பால் அப்படிங்கிற இடம் வந்து மெய்ட்டி இன மக்களுடைய பெருவாரியான கட்டுப்பாட்டில் இருக்கு. வானூர்தி நிலையம் எல்லாமே அந்த மெய்ட்டி இன மக்கள் வாழக்கூடிய அந்த இக்பாலில் தான் இருக்கு. இப்படி கலவரம் மிக மோசமான அளவில் போகுது. குறிப்பாக அந்த நேரத்தில் இந்த மெய்ட்டி இன மக்களுடைய கைகளில் வந்து ஆயுதங்கள் வந்து கிடைக்குது. இது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. பாதுகாப்பு படையில இருக்கக்கூடியவர்களுடைய ஆயுதங்கள், துப்பாக்கிகள் இதெல்லாம் இவர்களுடைய கைகளுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிற கேள்விகள் எழுந்தது. இதுல தான் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கத்தின் மீது பலருக்கும் பல அமைப்புகளுக்கும் இந்த மக்களுக்கும் வந்து சந்தேகம் எழுந்தது. இதை வந்து குற்றமாகவே குக்கி இன மக்கள் வச்சாங்க. இதுல மிக கொடூரம் என்னன்னு சொன்னா, குக்கி இனத்தை சார்ந்த அந்த பெண்களை வந்து நிர்வாணமாக ஆக்கி ரோட்டோரமாக அழைச்சு போய் அவர்களை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு இப்படி பல்வேறு கொடுமைகள் வந்து நடந்தது. இந்தியாவே தலைகுனியக்கூடிய அளவுக்கு மிக மோசமான இது நடந்தது. இதை கட்டுப்படுத்தக்கூடிய வேலைகளை வந்து அங்கே ஆளக்கூடிய மாநில அரசு, பாஜக அரசு வந்து பண்ணலை. இது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. தொடர்ந்து இந்த கலவரம் வந்து நடந்துகிட்டே இருந்தது. குறிப்பாக குக்கி இன மக்களுடைய வீடுகள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டன, அடித்து நொறுக்கப்பட்டன. யாருமே அங்கே இங்கேயும் போக முடியாத அளவுக்கு இந்த கலவரம் மிகப்பெரிய கலவரமாக பயங்கரமான ஒரு இதாக வந்து மாறுச்சு. அப்போ இதில் வழக்கமாகவே நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, எங்க பிரச்சனைனாலும் இராணுவத்தை அனுப்பி வந்து இதை உடனடியாக கட்டுக்குள்ளால கொண்டு வந்திருக்க முடியும். ஆனா இதை கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய வேலையை வந்து ஆளக்கூடிய பாஜக அரசாங்கமும் சரி மத்திய அரசும் வந்து பண்ணலை. இன்னும் சொல்ல போனா இந்த இந்த கலவரத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து பரவலாக எழுந்துட்டே இருந்தது. இப்படி இந்த ரெண்டு இனங்களும் வந்து மாறி மாறி ஆயுத தாக்கல்களில் வந்து ஈடுபட்டாங்க. தனியாக வந்து அங்கே பய பயணிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிக மிக மோசமான சூழல் வந்து ஏற்பட்டது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவினுடைய ஒரு நரகமாகவே மணிப்பூர் வந்து மாறிப்போச்சு. அங்கே வந்து ஷெல்டர்கள் வந்து ஆரம்பித்தாங்க. இங்கே பாதிக்கப்பட்டவர்கள் வந்து தங்கி இருக்கிறதுக்கான முகாம்கள் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த முகாம்கள்ல வந்து சுகாதார வசதிகள் எதுவுமே வந்து பேணப்படலை. இந்த பைரன் சிங்கினுடைய ஆட்சி வந்து ஒரு சாராருக்கு சேவையாற்றக்கூடிய அளவில் ஒரு தலைபட்சமாக இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டினுடைய பேரில் பைரன் சிங் ராஜினாமா பண்ணாரு. அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாமே ராஜினாமா பண்ணாங்க. தொடர்ந்து வந்து கவர்னர் ஆட்சி அங்க கொண்டு வரப்பட்டது. இது மிகப்பெரிய கொந்தளிப்புகளை வந்து இந்தியா முழுவதும் ஏற்படுத்தப்பட்ட நிலையில பாராளுமன்றத்துல இதற்கு வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் தீவிரமாக வாதிட்டன. ஆனா வந்து மணிப்பூரை பற்றி எந்த விஷயமுமே வந்து மோடி அவர்களும் சரி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் சரி எதுவுமே வந்து பேசலை. நீண்ட மௌனத்தை தான் வந்து அவங்க வந்து கடைபிடித்தாங்க. இன்னும் சொல்ல போனா மணிப்பூரை வந்து சந்திக்கவே இல்லை. அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்க்கவும் இல்லை, சந்திச்சு அவர்களுடைய குறைகளை வந்து கேட்கவும் இல்லை. உலகம் முழுவதும் பிரச்சனைகள்னா ஓடி போகக்கூடிய மோடி அவர்கள் இதுல வந்து மௌனம் காத்தாரு. இன்னும் சொல்ல போனா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையிலே வந்து நம்ம தான் தலையிட்டு வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம், மோடி அவர்கள் அவ்வளோ பெரிய விஸ்வகுரு, உலகத்துக்கே மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. பெரிய பில்டப் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா சொந்த மண்ணுல சொந்த மக்கள் தங்களுக்குள்ளால அடிச்சு சாகும் போது அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு எந்த விஷயங்களையும் வந்து இந்த மத்திய அரசாங்கம் செய்யலை. மத்திய அரசாங்கம் வந்து நினைச்சிருந்தா உடனடியாகவே இந்த கலவரத்தை தடுத்து நிறுத்திருக்க முடியும். ஆனா பெருவாரியாக இருக்கக்கூடிய மேற்றி மக்களுக்கு சார்பாக இதை செய்யறதுக்கான ஒரு நோக்கத்துல தான் மத்திய அரசாங்கம் இதை கண்டுகொள்ளாம அப்படி விட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனா வந்து மேட்டி மக்களும் குக்கி இன மக்களுடைய பிரதிநிதிகளும் டெல்லியில போய் அமித்ஷா அவர்களை வந்து சந்திச்சாங்க. சந்திச்சு இந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான பேச்சுவார்த்தைகளை நீங்க தொடங்கணும் அப்படிங்கிற வலியுறுத்தல்களை வந்து பண்ணாங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தைகள் இன்னுமே வந்து நடக்கலை. தொடர்ந்து வந்து அமித்ஷா அவர்கள் வந்து மணிப்பூருக்கு போனார். மணிப்பூர்ல போய் வளர்ச்சி திட்டங்களை, இந்த சமாதானத்துக்கான விஷயங்களை வந்து நாங்கள் தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. அக்கறை எடுத்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எந்த விதமான வேலைகளையும் வந்து அதுக்கு பிறகு அவங்க வந்து பண்ணலை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் வந்து கலவரம் ஏற்பட்டது. அதுலேயும் வந்து பலர் வந்து கொல்லப்பட்டாங்க. இப்படி அந்த பிரதேசமே வந்து வாழ்றதுக்கு தகுதியற்ற ஒரு நிலமாக, ஒரு நிம்மதியாக மக்கள் நடமாடக்கூடிய இடமாக வந்து இல்லை. இன்னும் சொல்ல போனால் மக்கள் வந்து ஒரு ஒரு கைது செய்யப்பட்ட நிலையில இருக்கிற மாதிரியான சூழல் தான் மணிப்பூர்ல வந்து இருக்கு. இந்த நேரத்துல தான் மோடி அவர்கள் வந்து மணிப்பூருக்கு வந்திருக்கிறாரு. குறிப்பாக எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான வளர்ச்சி பணி திட்டங்களை வந்து நான் செய்ய போறேன் அப்படிங்கிறது மாதிரியான வந்தார். மிசோரம், பீகார், மேற்கு வங்கம் இங்கெல்லாம் போகக்கூடிய அந்த பயணத்தோட சேர்த்தை வந்து மணிப்பூர் போறதுக்கான திட்டமிடுதல்களை இது பண்ணாங்க. ஒரு முக்கியமான ஒரு நபர் வந்து மணிப்பூருக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லி அங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்தாங்க. கடைசி வரைக்கும் மோடி அவர்கள் வாராரு அப்படின்னு சொல்லி சொல்லலை. ரெண்டு நாட்களுக்கு முன்பாகத்தான் மோடி அவர்கள் அங்கே போறாரு அப்படிங்கிற தகவல்களை வந்து சொன்னாங்க. அங்கே வந்து இக்பாலில் வந்து அவர் ஒரு கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு. அங்கே இன்னமுமே ஒரு இருநூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட தற்காலிக கூடாரங்களில் மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி ஏற்கனவே சொன்னேன் இல்லை. இந்த கூடாரங்களில் போதுமான மருத்துவ வசதி இல்லாமல் மக்கள் வந்து இறந்துட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலையும் சேர்த்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அது மாதிரி டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கான அந்த நிதி உதவியை மணிப்பூர் மாநிலம் வந்து நிறுத்திருச்சு. அதனாலேயே இறப்பு சதவீதம் வந்து அங்கே கூடியிருக்கு.
மெய்ட்டி இன மக்களும் குக்கி இன மக்களும் வந்து, அதாவது குக்கி இன மக்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கு. அந்த மலையோரமாக இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகள் இக்பால்ல இருக்கக்கூடிய மெய்ட்டி இன மக்களுடைய கைவசம் வந்து அந்த ஏரோட்ராம் எல்லாமே இருக்கு. அதனால வந்து இக்பால்ல வந்து குக்கி இன மக்கள் வந்து வர்றதுக்கே அச்சப்படுறாங்க. அது மாதிரியே மெய்ட்டி இன மக்கள் வந்து இந்த நெடுஞ்சாலைகள்ல போறதுக்கும் வந்து அச்சப்படுறாங்க. ஆக இன்னைக்குமே வந்து அந்த மக்கள் வந்து பயத்தோட தான் அங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் தற்காலிக கூடாரங்கள்ல இருக்கக்கூடிய எங்களை வந்து மோடி அவர்கள் வந்து சந்திப்பாரு அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா வந்து அவர் வந்து அந்த மக்களை சந்திச்சு அவர்களுடைய நிலைமை என்ன, அவங்க என்ன கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க அதை வந்து அறியலை. போதாதைக்கு அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, இந்த கூட்டத்துக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்திருந்தாரு. அது வந்து மிகப்பெரிய ஏமாற்றமாக வந்து போச்சு. பிரதமர் அவர்கள் போய் அங்கே வளர்ச்சி பணிகளை வந்து ஆரம்பிச்சு வச்சாரு. குறிப்பாக இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவுல வந்து ரயில்வே திட்டங்களை வந்து முன்னெடுக்க போறோம் அப்படிங்கிறத வந்து சொன்னார். அதுல வேடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த கலவரம் ஆரம்பிச்ச பிறகு அங்க ரயில் யாத்திரையே வந்து நடக்கலை அப்படிங்கிற தகவல்கள் வந்து வருது. குறிப்பாக கோங்காய் ரயில் நிலையமே இயங்கலை. இந்த கோங்காய் ரயில் நிலைய திட்டங்களை வந்து விரிவுபடுத்துறதுக்கும் வளர்ச்சி பண்றதுக்கும் தான் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாயை வந்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த திட்டங்களை செயல்படுத்த போறதாக மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனா அந்த மோடி அவர்கள் பேசின பேச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, உங்களுடைய வருங்கால சந்ததிகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய நலனை வளர்ச்சியை மனசுல வச்சு நீங்க வந்து சமாதானமாக போகணும், உங்களுடைய எதிர்காலம் மிக மிக முக்கியம் அப்படிங்கிறது தான் அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. ஆனா அதற்கான முன்னெடுப்புகளை அரசாங்கம் பண்ணுதா அப்படின்னு கேட்டா இது வரைக்குமே பண்ணலை. இந்த நேரத்துல தான் குக்கீன மக்கள் ஒரு கோரிக்கையை வந்து தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு இனிமே இந்த மணிப்பூர் மாநிலத்துல மெய்ட்டி இன மக்களோட சேர்ந்து வாழவே முடியாது, அதனால நாங்க இருக்கக்கூடிய பிரதேசங்கள்ல தனியான ஒரு யூனியன் பிரதேசமாக மாத்துங்க, தயவு செஞ்சு அதை செய்யுங்க, அதுதான் எதிர்காலத்துக்கு நல்லது. இனி சேர்ந்து இயங்குவது என்பது, சேர்ந்து வாழ்றது என்கிறது நினைச்சு பார்க்க முடியாத விஷயம் அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. அது மாதிரியே வந்து மெய்ட்டி இன மக்களும் வந்து இன்னுமே வந்து இந்த உறவுகள் தொடராது அப்படிங்கிறதுல வந்து மிக தீவிரமாக இருக்கிறாங்க. ஆனா அரசாங்கத்தினுடைய தரப்புல இதற்கு என்ன தீர்வு செய்ய போறாங்க?
இரண்டு இன மக்களுடைய பிரதிநிதிகள், வேற நாகா இன மக்களுடைய பிரதிநிதிகள், இவர்களெல்லாம் அழைச்சு பேசி இதற்கான ஒரு சுமூகமான தீர்வுல எட்ட போறாங்களா அது நமக்கு வந்து தெரியல. அதற்கான முன்முயற்சிகளை வந்து இதுவரைக்கும் அரசாங்கம் வந்து அங்கே செய்யலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வரக்கூடிய நாட்களில் வந்து பார்ப்போம். மோடி அவர்களுடைய பேச்சு, செயல் எல்லாமே வந்து வெறும் மேல்பூச்சாக மட்டும்தான் இருக்குதா, உண்மையிலே மணிப்பூர் மக்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களுடைய வளர்ச்சியில, அவங்களுடைய சமாதானத்துல, அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு ஒளியேற்றக்கூடிய வேலையை வந்து இந்த பாஜக அரசாங்கம், மோடி அவர்கள் செய்வாரா அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த வீடியோக்களை உங்களுக்கு தொடர்ந்து தாரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.